ஐயா, கடைக்குள்ள வச்சு இப்படி செய்யற சரியில்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு போலீஸ் ஓகே
நான் போலீஸ் මට ඕන තැනක පුළුවන්.
சார் கையை
ஐயா.
රාජකාරී සම්බන්ධ ප්‍රශ්නයක් තියෙනවා ඔයාට මං කිව්වා.
தமிழ்ல கதைங்க ஐயா. முதல்ல முதல்ல சார் எந்த இது இது
ඔයා වීඩියෝ කරන්නේ නේද? ඔයා මට කට උත්තරයක් දෙන්න එන්නත් ඕනේ. මං එකක් කියලා එකත් වීඩියෝ කරන්න ඕනේ ඔකේ.
இந்த பர்ஸ் எடுங்க.
ஆ அதுக்கு கடைக்கு வச்சு வயலன்ஸ் பண்றீங்க.
பர்ஸ் எடுங்க. பர்ஸ்
நான் என்னண்டா?
ඈ ඔබට බයිසිකල් නෑ එන්නේ.
ஓ ஐயோ, நீங்க போலீஸாரங்க பிரச்சனை சார்.
போலீஸ் பிரச்சனை இல்லை.
நீங்க இப்ப கடையை விட்டு வெளியே போங்க. எங்க அண்ணா பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொண்ணூற்றி எட்டு விதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
சார் சேட்டை கையை விடுங்க. ஓடையெல்லாம் மோட்டர் வழியா சேட்டை கை விடுங்க. சேட்டை கை விடுங்க. அவன்
உங்களோட லைசன்ஸ் தாரன், உங்களோட ஹெல்மெட் வாரன் இல்ல. நான் நிப்பாட்டு நிப்பாட்டு இல்ல வாரனே.
நீ எப்ப நான் இதுல தான் போய்
உங்க நிப்பாடு இப்ப லைசன்ஸ் தாங்க, லைசன்ஸ் தாங்க, திறப்பு தாங்க.
விடுங்க சார். கையை கையை விடுங்க, எடுத்து வந்துடலாம்.
நான் உங்களோட போலீஸ்னே, உங்களோட நிப்பாட்டு இல்ல வாரனே. ඈ ஹலோ කොහෙද ඉන්නේ? ගෙදර නේද? මේ මට කියන්නකෝ මේ නම්බරේ පේන්නේ නැහැ මෙතන මේ මෙයාට ඉන්ද්‍රජිත් කෝල් එකක් කරන් උනේ.
கை கையை
හරි. මේ එකෙක් මේ බීලා ඇවිල්ලා මට පාට දානවා මෙතන. මං මෙතන ඔව් මෙතන මේ ඩිපෝ හන්දියේ උඩා පාර එන්න කියන්නේ මේ ඔව් ධර්මසිරිත කියන අරුවට අනිත් එකට කෝල් එකක් ගන්න කියන්නකෝ. ධර්මසිරි කතා කරේ කියන්නේ ඉන්න තැනට පොඩ්ඩක් එන්න
லைசன்ஸ் கொடுத்து வெளியே விடுங்கண்ணா,
ஆ
කියන්නකෝ.
வெளியே விடுங்க லைசன்ஸ் கொடுத்து.
லைசன்ஸ் கூட எழுதான் லைசன்ஸ் கடையில் கிடக்குண்ணே. நான் இப்போ உங்களோட ஹெல்மெட் தான் எடுக்க வந்தேன். இப்போ ஹெல்மெட் எடுக்க சைட்டால் வந்தோன்னா இங்கே வந்துட்டேன் கடைக்கு.
හරි බලමු. පාපු ඈ.
ஐயா, கடைக்குள்ள வச்சு இப்படி செய்யற சரியில்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு போலீஸ் ஓகே.
நான் போலீஸ் මට ඕන තැනක පුළුවන්.
ஏன் கடைக்குள்ள பிஸ்னஸ் சென்டர் இது?
කඩේක නෑ ආකට එළිය දාන්න කියන්නේ.
அவரை வெளியே வச்சல நீங்க செய்யணும். நீங்க
හොඳට වීඩියෝ කරන්න. ඔයත් එන්න ඕන කට උත්තර දෙන්න. හරි.
இல்ல, எந்த கடைக்கு சேஃப் எனக்கு வேணும்.
நான் පොලිස් ආකල්. ඔයා තමයි වීඩියෝ කරන්නේ.
நீங்க போலீஸ் ஓகே. இது இது கடை, இது கடை, இது கடை, இது இது இது
ඔයාට මං කට උත්තර ගන්න ගන්නවා. මං එකක් කියන්න එපා. ඔයානේ වීඩියෝ කරන්නේ.
ஏ நீங்கள் சிங்களம் தெரியும்.
பிசினஸ் சென்டர் ஐயா. ஐயா,
கையை விடுங்க, கையை விடுங்க. நான் பாருங்க, கையை விடுங்க. அடிச்சு கொண்டு வந்து கல்லணை கையை விடுங்க.
හ්ම්. உங்களோட லைசன்ஸ் தாரன் திறப்பு தாங்க நான் போலீஸ் ஆகல் உங்களோட நிப்பாடு வாரன்னே. ඔයා හොඳට වීඩියෝ කරන්න.
ஆனா பிசினஸ் சென்டருக்குள்ள வந்து நீங்க எப்படி செய்யலாம் செய்ய ஐயா?
නෑ නෑ බිස්නස් මම මෙතන ප්‍රශ්නයක් තියෙනවා මට.
இது இது
රාජකාරී සම්බන්ධ ප්‍රශ්නයක් තියෙනවා ඔයාට මං කිව්වා.
தமிழ்ல கதைங்க ஐயா. முதல்ல முதல்ல சார் எந்த இது இது அவருக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை சார்.
ඔයා වීඩියෝ කරන්නේ නේද? ඔයා මට කට උත්තරයක් දෙන්න එන්නත් ඕනේ. මං එකක් කියලා එකත් වීඩියෝ කරන්න ඕනේ ඔකේ.
எனக்கு வந்து என்ன, நீங்க எங்கட கடையில் வச்சு இப்படி செய்யலாது.
හරි.
சார் கையை விடுங்க சார்.
ஐயா என்ன நீங்க
சார் கையை விடுங்க. கை கை
ஆனா எந்த கடைக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க தான் பொறுப்பேன். ஆனா எந்த கடைக்குள்ள எந்த கடைக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும்
கையை விடுங்க
ඔව් ඔව් හොඳට වීඩියෝ කරන්න.
சார் நான் உங்களுக்கு தான் கேட்பேன். எந்த கடைக்குள்ள வந்து என்ன நடந்தாலும் நான் உங்களுக்கு தான் கேட்பேன். எது சாமான் உடஞ்சா எனக்கு பிரச்சனை. ஆனா சோகேஸ் இருக்கு, கண்ணாடி சோகேஸ் இருக்கு.
சார், கையை விடுங்க. அண்ணா அண்ணா வேற வெளியே போக சொல்லுங்க.
ஐயா சார் தயவு செஞ்சு வெளியே போயிருங்க சார். ஐயா
வெளியே போங்க.
මම පොලිස් කාර මට එන්න කියන්න බෑ.
ஐயோ நீங்க போலீஸாரங்க பிரச்சனை சார்.
போலீஸ் பிரச்சனை இல்லை, போலீஸ் பிரச்சனை இல்லை.
நீங்க இப்ப கடையை விட்டு வெளியே போங்க ஐயா. கடையில சோகேஸ் ஏதாச்சும் உடஞ்சா சார் நான் உங்கள்ட்ட தான் கேட்பேன் சார். நான்
நட வெளியே போங்க, நட வெளியே போங்க, நட.
உங்களோட வெளியே போங்க.
நான் ஆ ஏ நான் சேட்டை காட்டி வச்சுட்டு வெளியே நட, நீங்கள் வெளியே நட நட.
உங்களோட வெளியே போங்க. ஓ சார் தெரியும்.
அவன் தொழில் செய்கிற நடம் நடம், நீங்கள் நடம்.
ம் ம் ආ
ஐயா உங்களுக்கு சரியா படுதா ஐயா? அங்கே கடைக்குள்ள வந்து எப்படி செய்யறது? ஏன் இப்படி செய்றீங்க கேட்குறேன். ரபிக் போலீஸ் லைசன்ஸ் பிரச்சனை சார்.
போலீஸ் வந்து ரோட்டில் தான் மேலே.
ஏன் சார் கடைக்கு கடைக்குள்ள வச்சு முதல்ல கடைக்குள்ள வச்சு நீங்க ஏன் இப்படி வயலன்ஸ் கையாளுறீங்க?
நான் ஹெல்மெட் எடுக்க தான் இங்கே வந்தேன். ஹெல்மெட் எடுக்க தான் நான் வந்தேன், சரியா?
போலீஸ் என்ன கடைக்குள்ள வச்சு எல்லாம் செய்யலாமா? நாங்க ஏதாச்சும் கொலை செய்யறோமா?
හෙලෝ කිව්වද? අයියෝ.
ஆ பவியா சொல்றாங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இந்த பர்ஸ் எடுங்க, பர்ஸ் எடுங்க, பர்ஸ் எடுங்க.
ஆ
என்ன அண்ணா இங்கே சோர்ஸ் எல்லாம் கழிச்சு என்ன சரியா?
ஐயா
சோர்ஸ் எல்லாம் அண்ணா இந்த பர்ஸ் எடுங்க சொல்கிறேன்.
எங்க இருக்கு பஸ்?
இருக்கு கிடங்க.
ஆ எங்க இருக்கு பஸ்?
பர்ஸ் லைசன்ஸ் கொடுப்போம். பர்ஸ் எடுங்க. கடை என்ன கிடக்கு விடுங்க சார்.
எங்க இருக்கு பஸ்?
லை சார் சோர்ஸ் இதோட நான் என்ன வாரது? சோர்ஸை விடுங்க. இதான் விடுங்க, இதான் விடுங்க. இதோட என்ன வாரது? நான் சோர்ஸை பிடிச்சி கிழிச்சிங்க.
எங்க அண்ணா பர்ஸ் எங்க?
இதை என்ன செய்யறது? நான் சோர்ஸை விடுங்க.
பர்ஸ் எங்க? பர்ஸ் எங்க? பர்ஸ் எங்க?
பின்னே கிடக்குது. போட போறீங்க சார். பின்ன லைசன்ஸ் தரேன், பின்ன வா லைசன்ஸ் தரலாம். இதோட என்ன நான் பாரதி வீட்டை
அண்ணா எங்கண்ணா பர்ஸ்?
ஆனா வடிவா இதான் போ வீடியோ சரியா?
அண்ணா பர்ஸ் எங்க?
பர்ஸ் பின்னுக்கு தான் கிடக்கண்ணே.
லைசன்ஸ் தாங்க, திறப்பு தாங்க.
லைசன்ஸ் தாங்கன்னா நீங்கள் விடணும்.
உங்களோட ஏன் போலீஸ்
மோட்டார் சைக்கிள் இவர் தான் மோட்டார் சைக்கிள், இவர் தான் மோட்டார் சைக்கிள்.
ஆ
நான் கராச்சிக்கு எடுத்துக்கொண்டு போனேன்.
உங்களோட பைசிக்கல்,
ஓ, இவர் தான் மோட்டார் சைக்கிள்.
நான் சர்வீஸ் கொடுத்ததோ?
உங்களோட பைசிக்கல்,
ஓ
ஓ
உங்களோட பைசிக்கல்
ஓ
ஓ
என்ன டாக்குமெண்ட்ஸ் தாங்க.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பைக்கு தான் கிடக்கணும்.
எங்கே டாக்குமெண்ட்
உங்க இவர் தான் மோட்டார் சைக்கிள். நான் சேவத்துக்கு கொண்டு போனேன் கராச்சி.
ரைட் தாங்க.
சார்? இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்கள் முதல்ல கடைக்கு வச்சு வயலன்ஸ் பண்ணுறது நிப்பாட்டுங்க. இது எனக்கு சேஃப் இல்லை, அளவு இல்லை.
இப்படி கிழிச்சதுன்னா என்ன ரோட்டில் போகிறது?
இப்போ கஸ்டமராக இருந்தால் நீங்கள் கடைக்கு வச்சு ஒரு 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 ஆள் பிடிச்சா
கஸ்டமர் வாங்கி நான் போலீஸ் உங்க ஆக்கள் டிரைவிங் ஹெல்மெட் இல்லை.
சார் எல்லாம் ஓகே சார். சரி ஓகே.
சரி, ஏதோ ஹெல்மெட் இல்லைன்னா
அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்?
நான் கூட கதைக்கு தெரியும் இல்லை.
ஓ என்னண்டு?
අර බයිසිකල් ඕන ஏன்
ஓகே, எனக்கு விளங்கல சார். லைசன்ஸ்.
අර බයිසිකල් ඕන
ஓ நான் தான்.
ඩොකියුමන්ට්ස් தாங்க.
என்ன பிரச்சனைக்கு
ஆக்கள் போலீஸ் ஹெல்மெட் இல்லை, நான் நிப்பாட்ட.
அதுக்கு இப்போ ஏன் அதுக்கு கடைக்கு வச்சு வயலன்ஸ் பண்ணுறீங்க? நான் என்னண்டாலும் ஓ கடைக்கு வச்சு வயலன்ஸ் ஏன் பண்ணுறீங்க அதான் கேட்குறேன் நான்.
உங்களோட பைசிக்கல் என்ன ஏன்
இப்போ இதில் பிஸ்னஸ் செய்கிறாங்க கஸ்டமர் வந்தால் நீங்கள் நடந்து வர மாதிரி சரி.
ඒක වාගේ බිස්නස් එක බලා ගන්න මට ඒක වැඩක් නෑ. තේරුණාද?
விளங்கல சார், எனக்கு தமிழ் சொல்லுங்க.
கொஞ்சம் இருக்கு தமிழ் ஆக்கள் வரோம்.
இப்போ உங்களோட லைசன்ஸ் எங்கண்ணா?
அது லைசன்ஸ் விட்டுட்டு வாங்க.
லைசன்ஸ் எங்க? ஓகே, கொடுத்து கொடுத்து எழுதுங்க முதல்ல லைசன்ஸ் கொடுத்து.
அப்போ சரி,
பிரச்சனை வழக்காங்கண்ணா தயவு செஞ்சு.
அடா போ, வா போ. இப்படி சோத்தெல்லாம் கழிச்சா என்ன நான் போகிறது இதால?
சரதரடா.
சரி சரி.
ஹலோ
ஆனால் நான் என்ன செஞ்சேன் வந்து சைட்டால இங்கே வந்துடுறேன்.
ஆனால் இதை இதை காட்டுங்க சார்.
சரியா சார்?
கலஜி பிடிக்காம.
சார் உங்களுக்கு பனிஷ் பண்ணுறதுக்கு.
நான் இதான் சைட்டால வந்துட்டேன். சரியா? இவையில் அங்கே.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.